அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மெசேஜில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நடந்த அனைத்து குரூப் 1 தேர்வுகளும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் என்னென்ன இருக்கோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே pdf convert பண்ணி கீழே ஒரு WhatsApp group, Telegram group கொடுத்துருக்கேன். அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணிட்டேன், Telegram குரூப்லேயும் ஷேர் பண்ணேன். 2007 நடந்திருக்கு, 2010, 2011, 12, 13, 14, 15, 17, 19, 21, 22, இது வரைக்கும் இத்தனை எக்ஸாம் நடந்திருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரே pdf convert பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் 2021 pdf மட்டும் 32 MB. அது இது கூட மெர்ஜ் ஆக மாட்டுது, எரர் காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஆக மொத்தம் 2 pdf மொத்தம், சரிங்களா? கீழே WhatsApp group, Telegram கொடுத்துருக்கேன், எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதே மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருப்போம். எப்படின்னா 2023 நடந்த எல்லா எக்ஸாமு, 24, 22, 21 TNPSC Tamil exam எல்லாத்தையும் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மெட்டீரியல் பிளேலிஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் Tamil bulk question, GK bulk question, TAF revision, TNPSC group 4 video revision batch எல்லாம் போயிட்டுருக்கு. எதனா வேணும் அப்படின்னா நமக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்பர் 9629905190, சரிங்களா? Thank you.